Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் டெஸ்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு tamil திரைப்படம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டைட்டில் வச்சிருக்காங்க. திரையரங்குகளுக்கு வரக்கூடிய நிறைய படங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் டைட்டில் வைக்கிறாங்க, தலைப்பு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆகிருக்க படம். அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இங்கிலீஷ் டைட்டில் வச்சதுல தப்பே கிடையாது. அவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி, டெஸ்ட் படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுடைய kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி அவங்க கிட்ட சொல்லுங்க. இப்போ திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட டைட்டில் டெஸ்ட். டெஸ்ட்னா என்னன்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் மேட்ச். இது வந்து கிரிக்கெட் சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம், அதனால டெஸ்ட்னு வச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓடிடி தளத்தில் பார்க்கல. சென்னையில் வந்து ஒரு பிரிவி தியேட்டரில் வந்து ஷோ போட்டாங்க, அதில் தான் பார்த்தேன். இந்த படத்தோட கேஷ் அண்ட் குருவை பார்த்தலாம். மாதவன், nayanthara, மீரா ஜாஸ்மின், சித்தார்த் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. எழுத்து இயக்கம் எஸ் சசிகாந்த், அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளர். இன்னொரு தயாரிப்பாளர் ராமச்சந்திரன் ஒருத்தர், அவர் இந்த படத்தை வந்து இணைஞ்சு தயாரிச்சிருக்காங்க ஒய் not studios சார்பாக. நேரடியாக ஓடிடி தளத்தில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. திரையரங்குகளுக்கு அவங்க வந்து வரல. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் வெங்கட்ராமன் அவர் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர். சித்தார்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் பிளேயர். கடந்த 2 சீரீஸா வந்து கிரிக்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நல்லா விளையாடலை. அடுத்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் இருக்கு, டெஸ்ட் மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல வந்து இவரை மாத்தணும், இவரை பேட்ஸ்மேனா தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கமிட்டி முடிவெடுத்து இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இது ஒரு கதை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா nayanthara மாதவன், மாதவனுடைய கேரக்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சரவணன் சரா. அவங்களுடைய கேரக்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மறந்துருச்சு, ரிவ்யூ முடிகிறதுக்குள்ள ஞாபகம் வந்தா சொல்றேன். காளி வெங்கட் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டர் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பரணி.
இந்த காளி வெங்கட்டும் மாதவனும் சேர்ந்து கேண்டீன் நடத்துறதா சொல்றாங்க. அந்த கேண்டீனை காமிக்கவே இல்லை படத்துல, அது ஒரு தனி கதை. மாதவன் வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருன்னா, நீராவி இன்ஜின் அப்படிங்கிற ஒரு புதுசா ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா டீசல் இன்ஜின் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெட்ரோல் இன்ஜின் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிஎன்ஜி அதாவது கேஸ் இன்ஜின் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ எலக்ட்ரிக்ல வந்து நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. எலக்ட்ரிக் காரு, எலக்ட்ரிக் பைக்கு வந்துருச்சு, டீசல் இன்ஜினு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் தான் ஆரம்ப காலகட்டத்தில் தான், அப்புறம் சிஎன்ஜி கேஸு அது வந்துருச்சு. இப்படி இருக்கும்போது நீராவி இன்ஜினை வந்து இது மூலமாக நம்ம உபயோகப்படுத்தினோம்னா பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் அதோட இது வந்து கம்மியாக செலவாகும். 3000 ரூபா செலவாகிற இடத்துல 500 ரூபா செலவாகும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஆராய்ச்சியை கண்டுபிடிச்சு நிறைய மினிஸ்டர்லாம் பார்க்குறாரு. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி சில வருடங்கள் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. அதனால IVF இந்த செயற்கை கருத்தரித்தல் மையத்துக்கு போறாங்க. அவங்களுக்கு வந்து டாக்டர் சொல்றாங்க, அவங்க ஒய்ஃபு nayanthara சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு கடைசி சான்ஸ், உங்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட 34 வயசாயிடுச்சு, கதையில 34 வயசாயிடுச்சு, இதுதான் கடைசி சான்ஸ், நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, டென்ஷனே ஆகக்கூடாது, கூலா இருக்கணும், உங்க வீட்டுக்கார கூட்டிட்டு வாங்க, 5 லட்ச ரூபா பணம் கட்டுங்க, அப்பதான் நாங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்ன உடனே இவங்க இந்த 5 லட்ச ரூபா ரெடி பண்றதுக்காக ஒரு பக்கம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. மாதவன் அவர் வந்து இந்த ஆராய்ச்சியாக சில கடன்கள்லாம் வாங்கி கிட்டத்தட்ட அதாவது ஒரு 50 லட்ச ரூபா வரைக்கும் ஆயிடுச்சு. அந்த வட்டி கடைக்காரன் கேட்கறான், சேட்டை கூப்பிட்டு மிரட்டுறான், இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு காலகட்டத்துல மேட்ச், அதாவது இந்தியா பாகிஸ்தான் மேட்சுக்கு சித்தார்த்தை செலக்ட் பண்ணிடுறாங்க ஒரு வழியா. அங்க வந்து சூதாட்டம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு குரூப், ஏதோ ஒரு பாம்பே குரூப் சென்னைக்கு ஒரு சிண்டிகேட்டை அனுப்பி இந்த மாதவன் கடை வாங்கியிருக்க இடத்துல ஒருத்தர் இருந்தாருங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி ஏதோ ஒன்று பண்ணி அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இப்ப மாதவன் வந்து பணம் ரெடி பண்ண முடியல, வட்டி கடைக்காரன் திட்டுறா. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்க வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த்தோட குழந்தை வந்து வந்திருக்கான், ஆதித்யா அந்த பையன் வந்திருக்கான். சித்தார்த்தும் நயன்தாராவும் சின்ன வயசுல ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க, ஸ்கூல்மேட்டு. இவங்க அந்த ஸ்கூல்ல தான் மிஸ்ஸா வேலை பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது பழக்கமாயிருது, அவங்க வீட்டுக்கெல்லாம் போறாங்க வராங்க. ஒரு கட்டத்துல அந்த பையனை வந்து சித்தார்த்த அடிச்சிடறாரு கோவத்துல. அவங்க கோயிலுக்கு போறா, இவங்களும் ஒரு டென்ஷன்ல கோயிலுக்கு போனப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த பையனை கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு பிளாக்மெயில் பண்றாப்புல மாதவன், சரவணன் கேரக்டர் பண்றாரு. பண்ணவர் என்னாச்சு, இவர் இந்த ப்ராஜெக்ட் அவருடைய ப்ராஜெக்டை டேக் ஆஃப் பண்ணாரா இல்லையா, இவர் கிரிக்கெட்ல ஒழுங்கா விளையாண்டாரா இல்லையா, அந்த பையன் வீட்டுக்கு போய் சேர்ந்தானா இல்லையா, அந்த ஆதித்யாங்கிற பையன், nayanthara குழந்தை ட்ரீட்மெண்ட் போனாங்களா இல்லையா, சூதாட்டம் என்னாச்சு, இத்தனை விஷயத்துக்கு விடை சொல்றதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த டெஸ்ட் திரைப்படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பிளஸ் பாயிண்ட்னு கேட்டீங்கன்னா நயன்தாராவோட அந்த கேரக்டரைசேஷன் அவங்களுடைய அந்த நடிப்புன்னு சொல்லலாம். நடிப்புனா பெரிய அளவுல நடிக்கக்கூடிய கேரக்டர்லாம் அது கிடையாது. சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸ், அந்த குழந்தை இல்லாத பெண்கள் என்ன மாதிரியான ரியாக்ட் பண்ணுவாங்க, கணவர்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்ப்பாங்க, அந்த மாதிரியான சின்ன சின்ன ரியாக்ஷன்ஸு, சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் புரியும். இப்போ நான் இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து புரியும். யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இது புரியக்கூடிய வாய்ப்பு இல்லை. மாதவன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சியில தோத்துக்கிட்டே இருக்காரு, பணம் பரட்ட முடியல என்பது அவர் அந்த வில்லனா மாறக்கூடிய காலகட்டங்கள், அவர் அந்த தன்னால இயலாமையில இருக்கும்போது கோவப்படக்கூடிய விஷயம், அவரும் அந்த கேரக்டர் அழகா பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்ப நம்ம வந்து சூழ்நிலை தானே ஒருத்தனை வந்து நல்லவனாகவும் கெட்டவனாகவும் மாத்துது. இப்ப நான் உங்களுக்கு இப்ப ஒருத்தருக்கு நான் வேண்டப்பட்டவரா, என்னுடைய தேவை அவருக்கு இருக்குன்னா நான் நல்லவன், என்னுடைய தேவை அவங்களுக்கு இல்லைன்னா நான் கெட்டவன், இதுதான் சூழ்நிலை. இதை வந்து அழகா வந்து இயக்குனர் சசிகாந்த் வந்து திரைக்கதையில வந்து கொண்டு வந்திருக்காரு. யதார்த்தமான கதை தான் இது, வந்து ரொம்ப பெரிய கதையெல்லாம் கிடையாது, யதார்த்தமான கதை சீக்வன்ஸ் தான். அந்த சூழ்நிலையை வீட்டுல இருந்த அந்த பையனை கிட்னாப் மாதிரி இவர் யூஸ் பண்ணிக்கிறாரு. அவர் போய் கடத்திட்டுலாம் வரல, வீட்டுக்கு வந்த பையனை அந்த சூழ்நிலையை பயன்படுத்திக்கிறாரு. நல்லா நடிச்சிருக்காப்ல. சித்தார்த்து கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அது நடிக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய அளவுல ஸ்கோப்பும் இல்லை. கிரிக்கெட் விளையாட போறாரு, ஃபார்ம்ல இல்லை, பையன் காணாம போனதுக்கப்புறம் அந்த ஃபீல் பண்றது, அது ஒன்றும் பெருசா நடிப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. மீரா ஜாஸ்மினும் அவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப், அவங்க என்ன பண்ண முடியும், அந்த கேரக்டர் ஓகே. அதுக்கப்புறம் பரணி, இந்த காளி வெங்கட் கேரக்டர், கேண்டீன் அவர் மாதவனே கூட தனியா கூட நடத்திருக்கலாம், இவர் சேர்ந்து நடத்தினாரு, பணம் வாங்கி கொடுத்தாரு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. கடைசி வரைக்கும் அந்த கேண்டீனை காமிக்கவே இல்லை. அது காமிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அப்படி காமிக்கலைன்னு தான் நான் நினைக்கிறேன் படத்துல. அதெல்லாம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். படத்தோட பின்னணி இசை வந்து நல்லா இருக்கு. எல்லா இடத்துலையும் மியூசிக் டைரக்டர் வாசிக்காம நம்மளை மியூசிக் டைரக்டரா போட்டாங்க, நம்ம எல்லா இடத்துலையும் வாசிக்கணும்னு சில மியூசிக் டைரக்டர்லாம் நினைப்பாங்க. ஆனா இவர் நினைக்கவே இல்லை. எங்க தேவையோ அங்க மட்டும் அழகா வாசிச்சிருக்காரு. ஃபைனல் மிக்சிங், டைலாக் வர இடத்துல சில இடத்துல இசை வந்தா கூட இசை வந்து அந்த டைலாக்கை வந்து வசனத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம ரொம்பவே அழகா இருக்கு. அதுக்கப்புறம் படத்தோட ஒளிப்பதிவு, சினிமாட்டோகிராஃபி, கேமரா வந்து பாத்தீங்கன்னா அழகா நம்ம பக்கத்து வீட்டுல போய் படம் பிடிச்ச மாதிரி அழகா பண்ணியிருக்காங்க. திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யப்படுத்தி இருந்தால் அடுத்து என்ன நடக்குதுன்னு நமக்கே தெரியுது. கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் இருக்கு. திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் ஏற்படுத்தி இருந்தால் இந்த டெஸ்ட் திரைப்படம் பெஸ்ட் திரைப்படமா வந்திருக்கும். இருந்தாலும் ஒஸ்ட் இல்லை, ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஓடிடியில் நீங்க உங்க வீட்டில் உட்காந்து அழகா இந்த படத்தை வந்து பார்த்து பொறுமையா ரசிக்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ டெஸ்ட் திரைப்படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை அழுத்துங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.